கே. அதிநாராயணன் சந்திரலீலா நினைவு நூலகத்தில் இருக்கோம். இப்போ இந்த தோரணமலையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தலைவர்கள் நம் இந்திய விடுதலைக்காகவும் நம் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்ட தலைவர்கள் பற்றிய பல புத்தகங்களின் தொகுப்புகள் வந்து இங்கே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களின் தொகுப்புகளுக்கான புத்தகங்கள் வந்து நிறையா இருக்குது இங்கே. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் இந்த காமராஜர் அவர்களின் புத்தகம், அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவர் தமிழ்நாட்டிற்காக ஆற்றிய தொண்டுகள் மற்றும் அவரது அரசியல் வரலாறு, முக்கியமாக அதை பற்றின புத்தகங்கள் இருக்குது. அதுக்கப்புறமா சுவாமி விவேகானந்தர், அப்துல் கலாம் அவர் இஸ்ரோக்குள்ளே எப்படி போனார், அந்த மாதிரி புத்தகங்கள், முக்கியமாக அவருடைய சுயசரிதை, அக்னி சிறகுகள், அந்த புத்தகங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் தோழர் ஜீவானந்தம் அவர்கள் புத்தகம், அவர் நம் பாட்டாளி மக்களின் முன்னேற்றத்திற்காக எப்படிலாம் இருக்கணும், அந்த அவர்களுடைய கொள்கைகள் பற்றிய விளக்கின அந்த புத்தகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பாரதியாரின் கவிதைகள், அதாவது பாரதியார், கண்ணதாசன் அவர்களோட கவிதைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிய நடையில் இருக்கும். அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் முக்கியமாக இருக்குது.
ஹாய், நான் வந்து சானியா. நான் வந்து புளியூர்லேருந்து வாரேன். கோயிலுக்கு மேலே போயிட்டு வரும்போது கீழே வரும்போது இதேமாரி LIBRARY பார்த்தேன். இந்த LIBRARY வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே வந்து நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதக்கூடிய புக்கெலாம் நிறைய இருக்குது. இங்கே வந்து படித்தோம்னா எல்லோரும் வந்து கோயிலுக்கு வந்து ஏதாச்சும் நான் வந்து எக்ஸாம் போகணும், பாஸ் ஆகணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு வராங்க. இங்கே வந்து கீழே வந்து ஒரு LIBRARY இருக்குது. இங்கே வந்து படிச்சிங்கன்னா நிறைய எக்ஸாம்க்குள்ள புக்ஸு எல்லாமே நிறைய இருக்குது. அதை படித்து ஏதாச்சும் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாவாச்சும் கிடைக்கும் பாஸ் ஆகிறதுக்கு.
என்னோடய பேர் அன்பரசி. நான் செங்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். இங்கே ஆக்சுவலி நாங்கள் ஒன் டே ட்ரிப்பாக நாங்கள் தோரணமலை கோவிலுக்கு வந்தோம். இங்கே ரொம்ப சூப்பராக இருக்குது, இயற்கைக்குள்ளே இருந்த மாதிரி இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். நாங்கள் மேலே படிக்கட்டு போகும்போது நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்தோம். சுற்றி இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் எனக்கு தோணுச்சு. அப்புறம் நாங்கள் கீழே வந்தோம். கீழே வந்துட்டு இங்கே சாப்பாடெலாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கேட்டதுக்கப்புறம் தெரிஞ்சது இங்கே எப்போவுமே வந்து அன்னதானம் வந்து நடக்குது. அப்புறம் இங்கே LIBRARY இருக்குது. நீங்கள் பீஸ்ஃபுல்லாக வந்து இங்கே படிக்கலாம். ரொம்ப அமைதியாக இருக்குது. நேச்சருக்குள்ளே இருந்து படிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே நிறைய புக்ஸ் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி புக்ஸு, காம்படிட்டிவ் படிக்கிற எல்லா எக்ஸாம் சம்மந்தமாக எல்லா புக்ஸுமே இருக்குது. ஸ்டோரி புக்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே விசிட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே போனால் நம்மளுக்கு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும். நல்லா இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் எல்லாருமே வராங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். சூப்பரான பிளேஸ்.
படிப்புக்கு மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வாழ்க்கைக்கு தேவையான நிறையா புத்தகங்கள் இருக்குது. ரீசெண்ட் டைமில் வந்து நிறையா பேர் தேடிட்டு இருக்க புத்தகங்கள் இங்கே நிறையாவே இருக்குது. எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா சைக்காலஜி ரிலேட்டடாக, மோட்டிவேஷன் ரிலேட்டடாக, பிஸ்னஸ் ரிலேட்டடாக கூட இங்கே நிறையா புத்தகங்கள் இருக்குது. ஒரு பிஸ்னஸை நம்ம ரன் பண்ணுதோம்னா அதை எப்படி நம்ம மேலே கொண்டு போகணும். இப்போ வந்து பணம் வந்து எல்லாருக்குமே சம்பாதிக்க தெரியும். ஆனால் அந்த பணத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி அந்த பணத்தை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதுக்கான புத்தகங்கள் வந்து இங்கே வந்து நிறையாவே இருக்குது.